அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அருமை பெரியார்களே, புனிதமான ரஜப மாதத்திலே அமர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் தஆலா இந்த மாதத்தை ஏழாவது மாதமாக அமைத்திருக்கின்றான். ஏனென்றால் இது அல்லாஹ்வுடைய மாதம். ரஜப ஷஹருல்லா, ரஜபு மாதம் என்பது அல்லாஹ்வுடைய மாதமாக இருந்து கொண்டிருக்கின்றது என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். ஷஅபான் மாதம் ஷஹரி, இது என்னுடைய மாதம், ஷஅபான் மாதமாக இருக்கின்றது. ரமலான் ஷஹர் உம்மத்தி, உம்மத்துமார்களுக்கு உண்டான மாதம் ரமலான் மாதமாக இருக்கின்றது என்று சொல்லி காட்டினார்கள். அதற்கடி அதன் ஒப்ப இந்த ஏழாவது மாதம் அல்லாஹ்வுடைய மாதமாக இருக்கின்றது. அல்லாஹ்வுக்கு ஏழு என்பது பிடித்தமான ஒன்றாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஏழாம் நம்பர் அவனுக்கு பிடித்தமான நம்பர். ஆகவே தான் வானங்களை ஏழாக, பூமிகளை ஏழாக, ஜக்காத் கொடுப்பவர்களுக்கு ஏழு பேர்களுக்கு ஜக்காத் கொடுப்பதாக இப்படியா ஏழு ஏழாக கொடுத்திருக்கிறான். குர்ஆனுடைய மன்சிலாக ஏழாக ஆய்த்திருக்கின்றான். அல்ஹம்து சூரா என்ற சூராவை அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டும் பொழுது வலக்கது ஆத்தைனாக்க சபஅம் மினல் மசானி வல் குர்ஆனில் அதீம், நபியே நிச்சயமாக நாம் உமக்கு திரும்ப திரும்ப ஓதக்கூடிய சூரத்துல் ஃபாத்தியாவை ஏழு வசனங்களை மகத்தான இந்த குர்ஆனில் வழங்கியிருக்கின்றோம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி இருக்கின்றார். அந்த திரும்ப திரும்ப ஓதக்கூடிய அல்ஹம்து சூராவை ஏழு ஆயத்தாக அல்லாஹ் தஆலா இறக்கியதாக அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டி இப்படியாக ஏழு அவனுக்கு பிடித்தமான நம்பராக பறைசாட்டி கொண்டே இருக்கின்றான். மற்றொரு விஷயத்திலே துசப்பிஹு லஹு சமாவாதி சபா வல்லர்ல வமன் ஃபீஹின்ன, ஏழு வானங்களையும் பூமிகளையும் அவற்றில் உள்ளவர்கள் அனைத்தையும் அவனையே துதி செய்து கொண்டிருக்கின்றன என்று அல்லாஹ் தஆலா ஏழு வானங்கள் என்றும் ஏழு பூமி என்றும் அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லி காட்டுகின்றான். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய காலகட்டத்திலே யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கனவு காண்கின்றார்கள். கனவுகளுடைய பலன்களை சொல்லி காட்டக்கூடிய தகுதியை அல்லாஹ் தஆலா கொடுத்திருக்கின்றார். அந்த எகிப்து நாட்டு அரசர் அவருக்கு ஒரு அழகான கனவை அல்லாஹ் தஆலா உதிக்க செய்கின்றார். வகாலல் மலிக்கு இன்னி அரா சபஅ பக்கராத்தின் சிமானின் யௌகுலுஹுன்ன சபஅ இஜாஃபுன் வ சபஅ சுன்புலாத்தின் ஹுதுரின் வ உஹ்ரா யாபிசாத்தின் என்ற ஒரு ஆயத்திலே அல்லாஹ் சொல்லி காட்டி எகிப்து நாட்டு அரசர் கூறுகின்றார், நான் ஏழு கொழுத்த பசுக்களை ஏழு மெலிந்த பசுக்களோடு தின்பதையும் ஏழு பசுமையான கதிர்களை வேறு ஏழு காய்ந்த சாவியாய்விட்ட கதிர்களையும் திட்டமாக நான் கனவில் கண்டேன் என்று சொல்லி காட்டுகின்றார்கள்.
அந்த கனவில் கூட அல்லாஹ் தஆலா ஏழு கொழுத்த பசுமாடு, ஏழு மெலிந்த மாடு, ஏழு கதிர்கள், ஏழு சாவிகள் என்று அல்லாஹ் தஆலா ஏழு ஏழாக தான் கனவிலே அல்லாஹ் தஆலா அறிவித்து காட்டுகின்றார். கால தஸ்ரஊன சபஅ சினீன், அதுக்கு விளக்கம் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கனவின் விளக்கத்துக்கு கொடுக்கும் பொழுது நீங்கள் தொடர்ந்து ஏழு ஆண்டுகள் நல்லபடியாக விவசாயம் செய்கின்றீர் என்று அடுத்ததாக ஏழைத்தான் சொல்லி காட்டுகின்றார். அதுக்கு கனவின் பலன்கள் ஏழு ஆண்டுகள் விவசாயங்கள் நீங்கள் தொடர்படியாக செய்யுங்கள். சும்மா யஅதி மின் பஅதி தாலிக்க சபஅ ஷிதாதும், பின்னும் அதற்கு கடினமான பஞ்சத்தையும் ஏழு வருடங்கள் சந்திப்பீர்கள். இதுதான் கனவின் பலன் என்று சொல்லி காட்டுகின்றார். ஆக ஏழு ஆண்டுகள் விவசாயம் செய்யுங்கள், ஏழு ஆண்டுகள் பஞ்சத்தை நீங்கள் அடைவீர்கள் என்று ஏழு ஏழாக அல்லாஹ் தஆலா பறைசாட்டிக் கொண்டே இருக்கின்றார். ஏனென்றால் அல்லாஹ் தஆலாவுக்கு பிடித்தமான நம்பராக ஏழு இருக்கின்றது. ஆகவே தான் ரஜப் மாதத்தை ஏழாக அமைத்து என்னுடைய மாதம் என்று அல்லாஹ் தஆலா பெருமையாக சொல்லி காட்டுகின்றார். ரஜப ஷஹருல்லாஹ், இது ரஜப் மாதம் ஏழாவது மாதம் அல்லாஹ்வுடைய மாதம் என்று பெருமானார் ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டுகின்றார்கள். ரஜப் மாதத்துக்கு ஒவ்வொரு பெயர்களையும் சூட்டி மகிழ்கின்றார்கள். ரஜப் என்றால் தர்ஜீப், தர்ஜீப் என்ற மூல சொல்லிலிருந்து வெளியான ஒரு வார்த்தை என்று இமாம்கள் நமக்கு அழகான முறையிலே பறைசாட்டுகின்றார்கள். தர்ஜீப் என்றால் மரியாதை செய்தல் என்றும் ஒரு அர்த்தம் இருக்கின்றது. அந்த மாதத்திலே நீங்கள் எந்த அளவுக்கு மரியாதையோடு இபாதத்து செய்து கொண்டிருக்கின்றீர்களோ அந்த அளவுக்கு மேன்மை அடைவீர்கள் என்று அந்த காலத்தில் முதலே சஹாபாக்களுக்கு முன்னாலே அந்த ரஜப் மாதம் புனிதமான மாதமாக போற்றப்பட்டிருக்கின்றார்கள். ஆக அல்லாஹ்வுடைய மாதத்திலே நாம் எந்த அளவுக்கு மரியாதை செய்ய வேண்டும், எந்த அளவுக்கு பேணி பாதுகாப்பாக இபாதத்தும் வணக்கமும் புரிய வேண்டும் என்பதை எடுத்து காட்டுவதாகத்தான் அந்த ரஜப் மாதத்துக்கு மற்றொரு பெயராக தர்ஜீப் என்று பெயர் சூட்டி மகிழ்கின்றார்கள். அடுத்ததாக அல் அசப் என்று ஒரு பெயரும் இந்த ரஜப் மாதத்துக்கு இருக்கின்றது. அல் அசப் என்றால் வேகமான நீரோட்டம் ஓடக்கூடிய நீரோட்டம் என்று அதற்கு பெயர் இருக்கின்றது. நீர் என்று தேங்கி கிடக்கின்ற நீர் என்று சொல்லவில்லை. தேங்கி கிடக்கின்ற நீர் காலப்போக்கில் கெட்டும் போகலாம், அசுத்தம் அடையலாம், புனிதமற்றதா ஆகலாம். ஆனால் நீரோடை அப்படி அல்ல, தெளிந்த நீரோடை என்று சொல்லுகின்றார்கள், ஓடிக்கொண்டே இருக்கும். அதை அதை போல அந்த மாதத்துக்கு தெளிந்த நீரோடை என்று பெயரிட்டு மகிழ்கின்றார்கள். ஏனென்று தெரியுமா? நம்முடைய பாவங்களை குப்பை மேடுகளை போல அடித்து செல்லக்கூடிய நீரோடை.
நம்முடைய நன்மைகளை ரஹமத்துகளை கொண்டு செல்லக்கூடிய கொண்டு நமக்கு தரக்கூடிய புனிதமான நீராக இருக்கக்கூடிய நீரோடை என்று அதற்கு பேர் சூட்டி மகிழ்கின்றார்கள் என்றால் எந்த அளவுக்கு இந்த ரஜப் மாதம் புனிதமான மாதமாக இருக்கின்றது என்று நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். அடுத்ததாக இந்த ரஜப் மாதத்துக்கு மற்றொரு பெயரும் சூடி சூட்டுகின்றார்கள், அல் அசம், செவிடு என்று சொல்லுகின்றார்கள். இந்த மாதத்துக்கு செவிடு என்று பேரு பெயரிட்டிருக்கின்றார்கள். ஏன் இந்த மாதத்துக்கு செவிடு என்று பெயரிட வேண்டும்? எந்த கூச்சலும் இல்லாமல், எந்த சண்டை சச்சரவும் இல்லாமல், எந்த அனாச்சாரம் இல்லாமல் அமைதியாக, எப்படி காது ஏற்பாத காது ஏற்காதவர்கள் எப்படி அமைதியாக இருக்கின்றார்களோ அந்த அளவுக்கு அமைதியாக வணக்கம் புரிய வேண்டும் என்பதற்காக வேண்டி இந்த மாதத்துக்கு அல் அசம்மு என்று பெயர் இட்டிருக்கின்றார்கள். இந்த மாதத்திலே போரிடக்கூட கூடாது. போர் செய்வது, கூச்சலிடுவது, சண்டை சச்சரவு செய்வது எதுவுமே கூடாது. எந்த அளவுக்கு அமைதியாக இருக்க வேண்டுமோ அந்த அளவுக்கு அமைதியாக இருக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அல் அசம்மு இந்த மாதம் செவிடான மாதம் என்றும் சொல்லி காட்டியிருக்கின்றார். ஏனென்றால் செவிடு என்றால் நம் வார்த்தையிலே ஒரு கடினமான வார்த்தையா இருக்கலாம், ஆனால் அமைதியான மாதம், அமைதியாக இருக்கக்கூடிய, அமைதியாக இபாதத் செய்யக்கூடிய ஒரு மாதமாக இந்த ரஜப் மாதம் இருக்கின்றது என்று இமாம்கள் அழகான மொழி சொல்லி காட்டி இருக்கின்றார்கள். மற்றொரு பேராக சஹரே ரஜம் என்றும் பெயரிட்டு இருக்கின்றார்கள். ஷஹரே ரஜம் என்றால் நம் உள்ளத்திலே கெடுக்கக்கூடிய சைத்தானை கல்லால் அடித்து எரியக்கூடிய மாதம் என்று சொல்லி காட்டியிருக்கிறார். நாம் புனிதமாக இபாதத் செய்வோம், நம்மை கெடுக்க சைத்தான் வந்து கொண்டே இருப்பார். நோன்பு நோப்பமே என்று இருப்போம், நோன்பு நோக்காதே என்று சொல்லக்கூடிய சைத்தான் பக்கத்தில் இருப்பார். அவனையெல்லாம் கல்லால் அடித்து விரட்டக்கூடிய மலக்குமார்கள் இருக்கின்றார்கள். ஆகவே அந்த மாதத்துக்கு ஷஹரே ரஜம் என்று பெயரிட்டு மகிழ்கின்றார்கள் என்றால் இந்த அளவுக்கு இந்த ரஜப் மாதம் புனிதமான மாதமாக இருக்கின்றது என்று நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஆகவே தான் ஒரு ஹதீஸிலே சொல்லப்பட்டிருக்கின்றது, நீங்கள் இந்த மாதத்திலே ஒரு நோன்பு நோற்றால் ஒரு வருடம் நோன்பு நோற்றதுக்கு சமமான நன்மையை பெறுவீர்கள் என்று சொல்லி காட்டப்படுகின்றது. மற்றொரு ஹதீஸிலே இந்த மாதத்திலே ஏழு நோன்பு நோ நோன்பு நோற்றீர்கள் என்றால் லஹா சபஅத்துன் அபுவாபுன், அந்த நரகத்திற்கு ஏழு வாசல்கள் இருக்கின்றன. இந்த ரஜப் மாதத்திலே ஏழு நோன்புகள் பிடிக்கிறீர்கள் என்றால் ஏழு நரக வாசல்கள் மூடப்படும் என்று சொல்லப்படுகின்றது. எட்டு நோன்புகள் இந்த ரஜப் மாதத்திலே பிடித்தால் சொர்க்கத்தின் எட்டு வாசல்களும் திறக்கப்படுகின்றன என்றும் மற்றொரு ஹதீஸிலே சொல்லப்படுகின்றது என்றால் அல்லாஹ் தஆலா இந்த ரஜப் மாதத்திலே அவனுக்கு பிடித்த ஏழு நோன்பை பிடித்தவர்களுக்கு ஏழு நரக வாசல்களை மூடப்படுகின்றான் என்றும் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள் என்றால் எந்த அளவுக்கு இந்த ரஜப் மாதத்திலே சஹாபாக்கள் பேணிக்கையாக இபாதத் செய்திருக்கின்றார்கள் என்பதை நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். ஒரு சமயம் ஹஜரத் கஅபுல் அஹ்பார் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நான் இபாதத்து செய்வதற்கு விரும்பும் பொழுது என்னை சைத்தான் வழிகெடுத்துக் கொண்டே இருப்பான். ஆகவே என் கழுத்திலே ஒரு பட்டோலையை தொங்க விட்டுக் கொண்டிருப்பேன். அந்த பட்டோலையில் ஏழு இறைவனுக்கு பிடித்தமான ஏழு வாசகங்களை எழுதி தொங்க விட்டிருப்பேன். எனக்கு சடைவு ஏற்படும் பொழுது, இபாதத் செய்ய வெறுப்பு ஏற்படும் பொழுது, அல்லது விருப்பம் இல்லாமல் இருக்கும் பொழுது அந்த ஏழு வாசகத்தை படித்து படித்து பார்த்துக் கொள்வேன். உடனே எனக்கு உத்வேகம் வந்துவிடும், ஆவேசம் வந்துவிடும். இப்படி தொழுகாமல் இருக்கின்றோமே, இப்படி இபாதத் செய்யாமல் இருக்கின்றோமே, இப்படி இறைவனை மறந்து இருக்கின்றோமே என்று என் உள்ளம் துடித்து விடும். உடனே எல்லா இபாதத்தையும் செய்து விடுவேன் என்று கஅபுல் அஹ்பார் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டினார்கள். பாலாய் போன மனது இந்த ஏழை மறக்கக்கூடாது என்று இந்த கழுத்திலே என்று ஏழு விஷயத்தை எழுதி தொங்க விட்டிருக்கின்றேன் என்று கஅபுல் அஹ்பார் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டினார்கள் என்றால் எவ்வளோ இபாதத் செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள் சஹாபாக்கள் என்பதை நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். ஏனென்றால் எல்லா மாதங்களும் இபாதத்துக்கு சிறந்த மாதங்கள் தான். எந்த மாதத்தையும் நாம் இபாதத்தை விட்டுவிடாத மாதமாகத்தான் இருக்கின்றது. ஆனால் இன்னும் சிறப்பாக ரஜப் மாதத்திலே அதிக அதிகமான இபாதத் செய்ய வேண்டும் என்ற நோக்கத்திலே தான் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள், இது இறைவனுடைய மாதம் அல்லவா, இறைவனுக்கு கண்ணியம் கொடுக்க வேண்டும் அல்லவா, ஆகவே இந்த மாதத்தை நீங்கள் கண்ணியம் செய்யுங்கள், இபாதத்தை அதிகமாக செய்து கொள்ளுங்கள், தௌபாவை அதிகமாக பேணிக்க தௌபா செய்து கொள்ளுங்கள் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு சொல்லி காட்டினார்கள். கஅபுல் அஹ்பார் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தொங்கவிட்ட அந்த பலகையிலே முதல் வாசகம், அடியானே உனது தகுதிக்கு தக்கவாறு உன்னை நான் நேசிக்கிறேன், உன்னை உன் உனது தகுதிக்கு தக்கவாறு உன்னை நான் நேசிக்கிறேன். நம்முடைய தகுதிக்கு தக்கவாறு அல்லாஹ் நேசிக்கிறேன் என்றால் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னால் அந்த அளவுக்கு அல்லாஹ் நேசிக்கின்றான். நாம் தொழுகின்றோம் என்றால் தொழுகை அளவு அல்லாஹ் நேசிக்கின்றான். நோம்பு நோக்கின்றோம் என்றால் நோம்பு நோக்கின்ற அளவுக்கு அல்லாஹ் நேசிக்கின்றான். எவ்வளவு இபாதத் செய்கின்றோமோ அந்த அளவுக்கு நம்மை நேசிக்கின்றான். ஆக இபாதத்தை அதிகரிக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி இறைவன் சொன்ன வார்த்தை, அடியானே உன் தகுதிக்கு தக்கவாறு உன்னை நான் நேசிக்கிறேன். நம்முடைய தகுதி என்ன என்று நாம் சிந்தனை செய்து பார்க்க வேண்டும். நம்முடைய தகுதி என்ன? பணம் செல்வாக்கு தகுதி இல்லவே இல்லை. இந்த ஊரிலே நல்ல செல்வாக்கு வசதியோடு வாழ்கின்றோம் என்று சொல்வதா? இல்லவே இல்லை. மாறாக அவன் தகுதி என்று சொல்வது இபாதத்து ஒன்றே ஒன்றுதான். நாம் எவ்வளவு இபாதத் செய்கின்றோமோ அந்த இபாதத்துக்கு தக்கவாறு உன்னை நான் நேசிக்கின்றேன் என்று சொல்லி நீ என்னை நேசி, உனது பொக்கிஷங்கள் உன்னை விட்டு தப்பிவிட்டு விடும் என்று நினைத்து கூட பார்க்காதே. நீ என்னை நேசித்தோம் என்றால் உனக்கு வர வேண்டிய பொக்கிஷங்கள், செல்வங்கள், இதர இபாதத்துகள் மூலமாக அல்லாஹ் தஆலா உனக்கு கொடுத்து கொண்டே இருப்பான். அது உன்னை விட்டு விலகி செல்லாது. உலக விஷயங்கள் உன் வாழ்வுக்காக வகுக்கப்பட்டதே தானே தவிர உன்னை, ஆனால் உன்னை என்னை வணங்குவதற்காக வேண்டிதான் படைக்கப்பட்டிருக்கின்றேன் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டினான். இந்த உலகத்தில் உள்ள அனைத்து விஷயங்களும் நமக்காக படைக்கப்பட்டது. ஆனால் உங்களை யாருக்காக படைக்கப்பட்டது? என்னை வணங்குவதற்காக வேண்டி. ஆகவே உங்களுடைய தகுதியை வளர்த்துக் கொள்ளுங்கள், இபாதத்தை பெருக்கிக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் உங்கள் இபாதத்துக்கு தக்கவாறு, நன்மைக்கு தக்கவாறு நான் உங்களை நேசித்துக் கொண்டே இருப்பேன் என்று முதல் வாசகத்தை கஅபுல் அஹ்பார் ரலியல்லாஹு அவர்கள் எழுதி வைக்கின்றார்கள். இரண்டாவது வாசகம், அடியானே, சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை கடந்து சென்றும் உனது இரு பாதங்கள் சொர்க்கத்தை அடைகின்ற வரை உன்னுடைய சிரமங்கள், கஷ்டங்கள், சோதனைகள் இதையெல்லாம் நிம்மதியா இருப்பேன் என்று கனவு காண்டே விட்டு கனவு காங்காதீர்கள். அதாவது சிராத்துல் முஸ்தகீம் கடப்பது எவ்வளவு பெரிய கஷ்டம். சொர்க்கத்தை அடைகின்ற வரை நீங்கள் நிம்மதியாக வாழ்வோம் என்று நினைத்துக் கொண்டிருக்கின்றீர்களா? நிச்சயமாக அவ்வாறு இல்லை. உங்களுடைய திறமையும் வல்லமையும் உள்ள இறைவன் நிரந்தரமாக இருக்கின்ற காலமெல்லாம் உங்களுடைய சோதனை தொடர்ந்து கொண்டே இருக்கும். அந்த சோதனையை வெல்வதற்கு இபாதத்தின் மூலமாகத்தான் வெல்ல முடியும் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டினார். எந்த அளவுக்கு சொல்லுகின்றார்? அவனுடைய திறமையும் வல்லமை முடிய போகின்றதா? நிச்சயமாக முடியாது. என்னுடைய திறமையும் வல்லமையும் முடிகின்ற வரையில் நீங்கள் உங்கள் சோதனையை வென்றே ஆக வேண்டும் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டினார். அந்த சோதனையை வெல்வது இபாதத்தின் மூலமாகத்தான் என்று சொல்லி காட்டி அந்த இரண்டாவது வாசகத்தை எழுதி கஅபுல் அஹ்பார் ரலியல்லாஹு அவர்கள் கழுத்திலே தொங்க விட்டிருக்கின்றார்கள். மூன்றாவது வாசகமாக, அடியானே, அர்சுக்கு அப்பாலும் பாதாளத்துக்கு இப்பாலும் வரையிலும் உள்ள அனைத்து ஜீவராசிகளும் என்னை நாடுகின்றன, வேறு யாருமே நாடாது, என்னைத்தான் நாடுகின்றன. ஆனால் நான் உன்னையே நாடுகின்றேன். ஏனென்றால் நீ என்னை விட்டும் உன் பாவ செயல்களால் என்னை விட்டு விரண்டு ஓடிக்கொண்டே இருக்கின்றாய். நீ பாவம் செய்து செய்து என்னை விட்டு விரண்டு ஓடிக்கொண்டே இருக்கின்றாய். உன்னுடைய தவறினால், உன்னுடைய குற்றத்தினால், உன்னுடைய பாவத்தினால் எல்லாத்தையும் விட்டு என்னை விட்டு விரண்டோடிக்கொண்டே இருக்கின்றாய். உனக்கு ஏற்படுகின்ற துன்பங்களும் சோதனைகளும் இதனால் வருகின்றது என்று நீ நினைத்து பார்க்காமல், இவ்வளவு சோதனை இறைவன் கொடுத்து விட்டானே என்று என்னையே நீ குற்றம் சுமைத்துக் கொண்டே இருக்கின்றாய். நீ நன்றா நினைத்து பார்த்துக்கொள்.
நம்மளுக்கு ஏற்படுகின்ற சோதனை எல்லாம் நாம் செய்த பாவங்கள், நாம் செய்த அநியாயங்கள், நாம் செய்த குற்றங்கள், இதனால் தான் நமக்கு இவ்வளவு சோதனைகள் வருகின்றது என்று உன்னை நீயே நிந்திக்காத வரை நீ வெளியே அந்த குற்றத்தில் இருந்து வெளியே வர முடியாது. ஆகவே நீ என்னை கோபித்துக் கொள்ளாதே என்ற ஒரு வாசகத்தை மூன்றாவது வாசகமாக கஅபுல் அஹ்பார் ரலியல்லாஹு அவர்கள் எழுதி தொங்க விட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். நான்காவதாக, அடியானே, நாளைய தினம் உணவு வேண்டும் என்று என்னிடம் கேட்காதே. நாளைய தினத்தை என்னுடைய உணவு, நாளைய தினத்தினுடைய செல்வம், இதையெல்லாம் வேண்டும் என்று என்னிடம் கேட்காதே. ஏனென்றால் நாளையுடைய வணக்கத்தை நான் இன்று உன்னிடம் நான் கேட்கவில்லை, நாளுடைய இபாதத்தை இன்று நீ செய்துவிடு என்று உன்னிடம் நான் கேட்கவில்லை. ஆகவே நாளைய தினத்தினுடைய உணவையோ நாளைய தினத்தினுடைய செல்வத்தையோ நீ என்னிடம் கேட்காதே. இன்றுடைய செல்வத்தை, இன்றுடைய உணவை நீ என்னிடம் கேள், இன்றுடைய இபாதத்தை மட்டும் நீ செய்து முடி என்று அல்லாஹ் தஆலா சொன்ன வாசகத்தை நான்காவது வாசகமாக எழுதி தொங்க விடுகின்றார்கள். ஐந்தாவதாக, அடியானே, உன்னை நான் அற்ப நீரிலிருந்து படைக்கின்றேன். அந்த நீரிலே அந்த உயிரணுக்களுக்கு உணவளிப்பவன் நான் தான். கண்ணுக்கு தெரியாத அந்த உயிருக்கு கூட உணவளித்து நீங்கி செல்லக்கூடிய ஆற்றலை கொடுக்கக்கூடியவன் நான். கற்ப அறையிலே செலுத்தக்கூடியவன் நான். கற்ப அறையிலே உன்னை நுழைத்து உயிராக்கக்கூடியவன் நான். அதை குழந்தையாக்கக்கூடியவன் நான். அந்த குழந்தைக்கு உணவளிக்கக்கூடியவன் நான். அப்படி அணு அளவும் அதனுடைய குணத்தை நான் குறைக்கவே இல்லை. அப்படிப்பட்ட எனக்கு நீ மாற்றம் செய்யாதே என்று ஐந்தாவது வாசகமாக சொல்லி, ஆறாவது வாசகமாக உனக்கு பங்கிட்ட கொடுத்த செல்வத்தை கொண்டு நீ திருப்தி அடையாதவரை நான் உன்னை திருப்தி அடைய மாட்டேன். என்றைக்காவது நம்மை சோதனை செய்திருக்கிறானா? ஆடு மாடு ஒட்டகங்கள் எல்லாம் அங்கங்கே மேய்ந்து திரிந்து கஷ்டப்பட்டு உணவுக்காக அலைந்து கொண்டே இருக்கின்றன. அப்படி அலையாமல் உம்மை அழைக்கக்கூடிய விஷயத்தை நான் செய்திருக்கின்றனா என்று அல்லாஹ் தஆலா ஆறாவது விஷயத்தில் செய்து இவ்வளவு லேசா ஆக்கியிருக்கின்றேன். ஏழாவதாக, எவர் தனது முடிவை ஏற்காத, விதிகளை ஏற்காதவர்கள், மரணத்தை ஏற்காதவர்கள், என்னை ஏற்காதவர்கள் என்னுடைய இடத்தை விட்டு அப்புறமாக ஓடட்டும் என்று அல்லாஹ் தஆலா ஏழாவது விஷயத்தை சொல்லி முடிக்கின்றான். இந்த ஏழு வாசகத்தை கஅபுல் அஹ்பார் ரலியல்லாஹு அவர்கள் தொங்க விட்டு இபாதத் செய்யும் பொழுது செய்ய முடியாமல் சோதனையாக இருக்கும் பொழுது படித்து பார்த்து கொண்டே இருப்பார்களாம். அவர்கள் உத்வேகம் வந்துவிடும், இபாதத் செய்ய வேண்டும் என்று ஆற்றல் வந்துவிடும். அப்படி இபாதத் செய்தார்கள். அருமை பெரியவர்களே, நண்பர்களே, நாம் இபாதத்தை மேற்கொள்வோமாக. அல்லாஹ் தஆலா நமக்கு விட்ட விதிகளை நம்புவோமாக. நமக்கு ஏற்பட்ட இன்னல்களையும் பின்னல்களையும் நாம் செய்த பாவங்களால் தான் ஏற்பட்டது என்று ஏற்றுக்கொள்வோமாக. வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். பாரக்கல்லாஹு லனா வ லக்கும் பில் குர்ஆனில் அலீம் வ நஃபனா வ இய்யாக்கும் பில் ஆயாத்தி திக்ரில் ஹக்கீம்.